ராஜசபா எம்பி சீட்டுக்காக காத்திருக்கும் தேமுதிக, பதிலளிக்க மறுக்கும் எடப்பாடி பழனிசாமி. அதிமுகவில் இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு தேர்தலின் போது தேமுதிக கூட்டணி வைத்தது. அப்பொழுது ஒரு உறுதிமொழி அளிக்கப்பட்டதாக தெரிகிறது. அதாவது தேமுதிகவுக்கு ஒரு ராஜ்யசபா சீட். இந்த உறுதிமொழி எதையும் தரவில்லை என்று எடப்பாடி பழனிசாமி மறுத்துள்ள நிலையில், தேமுதிகவுக்கு எம்பி சீட் தருவது அதிமுகவின் கடமை என்று பிரேமலதா சமீபத்தில் பேட்டியில் ஒன்றில் தெரிவித்திருந்தார். இச்சூழலில் எடப்பாடி பழனிசாமியை அவரது வீட்டில் இரவு ஒன்றரை மணி நேரம் சந்தித்து பேசிய சுதீஷ், உடன்பாடு ஏற்பட்டிருக்குமா என்று கேள்வி எழுப்பிய நிலையில், அதிமுக சார்பில் இரண்டு எம்பி சீட்டுக்கும் வேட்பாளர்கள் அறிவிக்கப்படுவார்கள் என்றும், அதில் ஜெயக்குமார், செம்மலை, நடிகை விந்தியா, தொழில்நுட்ப பிரிவைச் சேர்ந்த ஒருவர் என நான்கு பேர்கள் பேர் அடிபடுகிறது. எனவே தேமுதிகவுக்கு ராஜ்யசபா எம்பி சீட் நோ என்று போலதான் தெரிய வருகிறது.